அனைவருக்கும் வணக்கம். சரஸ்வதி பாடல். ஓம் ஜெய சரஸ்வதி தாயே, அம்மா ஜெய சரஸ்வதி தாயே, மூவுலகங்கள் காப்பவள் நீயே, இந்த மூவுலகங்கள் காப்பவள் நீயே, நற்குணம் தருபவளே, ஓம் ஜெய சரஸ்வதி தாயே. கமலத்தில் நிலவு போல் அமர்ந்தவளே, மங்கள வடிவினலே, முழு மங்கள வடிவினலே, அழகிய அன்னம் உன் வாகனம், ஈடில்லா எழிற்கோலம், ஓம் ஜெய சரஸ்வதி தாயே, ஓம் ஜெய சரஸ்வதி தாயே. வீணையும் மாலையும் கரங்களில் ஏந்திடும் கலைமகளே அம்மா, ஏந்திடும் கலைமகளே அம்மா, ரத்தின மகுடம் உன் சிரத்தில், ஒளிர் ரத்தின மகுடம் உன் சிரத்தில், முத்தாரம் கருத்தில், ஓம் ஜெய சரஸ்வதி தாயே, ஓம் ஜெய சரஸ்வதி தாயே. அன்புடன் அருளிடும் தேவி நீயே, தஞ்சமாய் வந்தவர்க்கு உனை தஞ்சமாய் வந்தவர்க்கு, மந்திரை மூலமாய் ராவணன், அந்த மந்திர மூலமாய் ராவணன் வதமுடித்தாய் நீயே, ஓம் ஜெய சரஸ்வதி தாயே, ஓம் ஜெய சரஸ்வதி தாயே. ஒளிர்ந்திடும் ஞானத்தை அருளிடுவாய், ஞானத்தை தருபவளே, மெய் ஞானத்தை தருபவளே, ஓம் ஜெய சரஸ்வதி தாயே, ஓம் ஜெய சரஸ்வதி தாயே. மோகம் பேராசை அஞ்ஞானம் ஜகத்தினால் விளங்கிடுவாய், ஓம் ஜெய சரஸ்வதி தாயே, ஓம் ஜெய சரஸ்வதி தாயே. தூபமும் தீபமும் பழங்களும் படைத்தேன், ஏற்றிடுவாயே அம்மா, ஓம் ஜெய சரஸ்வதி தாயே, ஓம் ஜெய சரஸ்வதி தாயே. நன்றி, வணக்கம்.